அன்பார்ந்த மகர ராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரகங்கள் பொருளாதார விஷயங்களில் முன்னேற்றத்தையும் பொருளாதார விஷயங்களில் உள்ள தடைகளை விலக்கி கொடுப்பாங்கங்கிறது உண்மை. அதே போல் கடன் சுமையிலேருந்து படிப்படியாக குறைவீங்க. ரொம்ப கடன் சுமையாச்சு, எப்படின்னே சமாளிக்க தெரியல, இந்த பணம் எப்படி வாங்கினேனே தெரியல அப்படிங்கிற சூழ்நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. இந்த பணத்தை நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். வாங்கினது ஒரு லட்ச ரூபா வச்சுக்கோங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக. நீங்கள் செலவழிச்சது எண்பதாயிரரூபா. அது எப்படி செலவழிச்சிங்கன்னே கணக்கு தெரியாது. ஆனால் இருபதாயிரரூபா தான் வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வாங்கினதுக்காண்டி செலவழிப்பீங்க. அது ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும் அல்லது எந்த விஷயமாக கூட இருக்கட்டுமே, இப்படித்தான் நீங்கள் இயக்குவீங்க. உங்களுடைய இயக்கம், உங்களோட செயல்பாடு எப்பவுமே எப்படி இருக்கும்? மற்றவர்களுக்காக வாழ நான் அடி, எனக்காக நான் வாழல, இன்னும் நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் உங்களுடைய கிரகமைப்பு இயங்குகிறது. அப்போ நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நிதானமாக முடிவெடுத்து அவசரப்படாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கேற்ற ஒரு வருமானம், உங்களுக்கேற்ற ஒரு பொருளாதாரம், உங்களுக்கேற்ற அத்தனை விதமான செயல்பாடுகளும் இந்த September மாதத்தில் கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் முழுமையாக பெறுவதற்கான பாக்கியம், செயல்பாடுகள் உண்டு என்பது நிதர்சனமான உண்மை.